கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்ளால் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த டெலிவிஷனில் பார்க்குற ஒவ்வொரு குடும்பங்களையும் சமாதானங்களையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வதிப்பாராக. யூடியூப்பில் பார்த்துருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய உள்ளங்களை தேற்றுவாராக, ஆற்றுவாராக. தேவனே, இந்த யூடியூப்பில் பார்க்குற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த டெலிவிஷனில் பார்க்குற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த யூடியூப்பில் பார்க்குற ஒருவர் கூட நரகத்துக்கு போகக்கூடாது. உங்களோடு சஞ்சரிக்கும்படியாய், உம்மை சொல்வார்த்தை கீழ்ப்படியும்படியாய், குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் அன்பை கட்டளை விடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். சத்துருடைய திட்டங்கள் எரிஞ்சு போகும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா, வேலை இல்லாத பிள்ளைகளை வேலைகளை கொடுத்து ஆசீர்வதி. சுரண்டி திங்கிற சத்துருடைய தலைகள் எரிஞ்சு சாம்பலாய் போட்டு சூனியங்களை செய்து கைத்தொற்ற ஜனங்கள் எரிஞ்சு போகும்படியாக ஜெபிக்கிறோம். காட்டில் பறக்கிற பதரை போல் அழிஞ்சு போகும்படியாக ஜெபிக்கிறோம். சத்துருகளை இயேசுவின் நாமத்தினால் குடும்பங்களை விட்டு மாறி எரிஞ்சு போட்டு பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய ராஜ்யத்திற்கு தகுதிப்படுத்தும். சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வல்லமையாக எடுத்து பிள்ளைகளை பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். வல்லமை மேல் வல்லமை, மகிமை மேல் மகிமை, பிள்ளைகளுக்கு மேலே தேவனுடைய ஆசீர்வாதம் தெய்வீக சந்தோஷம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம். வல்லமையின் மேலே தெய்வ மகிமை பிரசனம் இறங்கட்டு ராஜா, இறங்கட்டு. பேசுறது நீங்கள் அல்ல, பிதாவாகிய பரிசுத்த ஆவியானவர் பேசுவா என்று சொல்லியிருக்கிறார். நீர் பேசும் தேவனே, நான் கேட்கட்டும். பெரியோர் சிறியோர் எல்லாவரையும் நீர் பாதுகாத்து ஆசீர்வதி. வரப்போகிற ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி பாதுகாத்து ஆசீர்வதி. தேவனே, தண்ணினால் வரைகிற அழிவு எங்கள் தேசங்களை வராதபடி கிருபட்சம், கடல்கள் பொங்காதபடி கிருபட்சம், மழை வெடிக்காதபடி கிருபட்சம், ஜலத்தினால் அழிவு எங்கள் தேசத்தில் வராதபடி கிருபட்சம். தேவனே, சென்னை பட்டணத்தில் ஜலத்தினால் அழிந்து தத்தளிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுப்பா. பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும். மணிப்பூருக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய பிள்ளைகளை எவ்வளவாய் கண்ணீர் வடிக்கிறது அறிந்திருக்கிறீர், படுகிற பாடை அறிந்திருக்கிறீர். தேவனே, நினைத்தருளும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. தேவனே, உங்களுக்காக இரத்த சாட்சியாக மறிச்ச பிள்ளைகளுடைய குடும்பங்கள் உண்டு தகப்பனே. கணவனை விட்டு இழந்தது தகப்பனே, மனைவி இழந்தது, பிள்ளைகள் இழந்த குடும்பங்கள் உண்டு. அவர்களை நீ கைவிடாதபடி அனைத்து பிள்ளைகளை ஆசீர்வதியும் தகப்பனே.
ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறீர். உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். துஷ்ட ஜனங்களை சந்தியும், பொல்லாத ஜனங்களை சந்தியும். தேவனே, எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும், எங்கள் தேசத்தில் செழிப்பை கட்டளையிடும். நல்ல தலைவர்களை தாரும். தெய்வ மகிமையின் வல்லமை இறங்கட்டப்பா. எங்களுக்கு பிள்ளைகள் மேலே இறங்கட்டு, குழந்தைகள் மேலே இறங்கட்டு, வாலிபர்கள் மேல் இறங்கட்டு, முதியோர் மேல் இறங்கட்டு. சத்துருடைய யேசபேல் நாவில் எரிஞ்சு சாம்பலாய் போட்டு, சத்துருடைய திட்டங்கள் எரியட்டப்பா. மனுஷ திட்டங்கள் எரியட்டு, மந்திரவாதி திட்டங்கள் எரியட்டு, துன்மார்க்க திட்டங்கள் எரிஞ்சு போட்டு சாம்பலாய் போட்டு பிள்ளைகளை ஆசீர்வதித்து தெய்வீக சமாதானம் கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளே கொடுத்து வாழ வச்சு வல்லமையாக ஊழியங்களை பயன்படுத்தும். அடியாளை உம்முடைய கரத்திலே நான் அர்ப்பணிக்கிறேன். கொடுத்த அந்த பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் உங்களோடு சஞ்சரிக்க அனுக்கிரகம் பண்ணும். தேவனோடு பேச கிருபைச்சோ. மோசே பேசினது போல பிள்ளைகள் பேசட்டும். தேவனே, ஏனோக்கு உரையாடின போல பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளை உரையாடட்டும். நீ கரம் பிடிச்சு நடத்தும், கரம் பிடிச்சு நடத்தும். மோசே கூட இருந்து நீ கரம் பிடிச்சு நடத்தினது போல அடியாள மக்கள், மருமக்கள், பேர பிள்ளை நடத்தும். இந்த டெலிவிஷனில் பார்க்குற ஒவ்வொருவரையும் கரம் பிடிச்சு நடத்தும். யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொருவரையும் கரம் பிடிச்சு நடத்தும். பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளும். உன் வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். நீர் பேசும், நான் கேட்கட்டும். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமாம், நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? உடலும் உயிரும் நீயாவா, உண்மையின் வழியோ நீயாவாய். உடலும் உயிரோ நீயாவா, உண்மையின் வழியோ நீயாவா, உடலின் பிறப்போ நீயாவா, உள்ளத்தில் மகிழ்வோம் நீயாவா. இயேசு இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமாம். கண்ணீர் நேரத்தில் காத்து வந்தீர், துன்பத்தின் நேரத்தில் துணையாய் வந்தீர். கண்ணீர் நேரத்தில் காத்து வந்தீர், துன்பத்தின் நேரத்தில் துணையாய் வந்தீர். தனிமை நேரத்தில் தாங்கி வந்தீர், அநாத நேரத்தில் அணைத்து வந்தீர். இயேசு இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமாம். வேதியின் நேரத்தில் வைத்தேற நீர், வேதனை நேரத்தில் வேண்டிக் கொண்டேன். வேதியின் நேரத்தில் மருத்துவ நீ, வேதனை நேரத்தில் வேண்டிக் கொண்டேன். துன்பத்தின் நேரத்தில் துணையானிரே, தனிமை நேரத்தில் தாங்கி வந்தீர். இயேசு இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? இயேசு இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? உடலும் உயிரோ நீயாவா, உண்மையின் வழியோ நீயாவாய். உடலும் உயிரோ நீயாவா, உண்மையின் வழியோ நீயாவாம். உடலின் பிறப்போ நீயாவா, உள்ளத்தில் மகிழ்வோ நீயாவா. இயேசு இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நேரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமாம். கண்ணீர் நேரத்தில் காத்து வந்தீர், துன்பத்தின் நேரத்தில் துணையானிரே. கண்ணீர் நேரத்தில் காத்து வந்தேன், துன்பத்தின் நேரத்தில் துணையானிரே. தனிமை நேரத்தில் தாங்கி வந்தேன், கதியை நேரத்தில் வைத்தேரானீர். இயேசு இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் ஒரு வாழ்வாகுமா? கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்ளால் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, பிரசங்கத்திற்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு விதிக்கிற கட்டளையெல்லாம் கை கொண்டால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய். 1ஆம் வசனம், 2ஆம் வசனம், 3ஆம் வசனம், 4ஆம் வசனம், 5ஆம் வசனம், 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனம், 10ஆம் வசனம், 11ஆம் வசனம், 12ஆம் வசனம் சொல்லுகிறது. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, நீ போகையிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீ கைவிட்டு செய்யும் வேலைகளை நான் ஆசீர்வதிப்பேன். நீ உன் மாவு பிசைகிற உன் தொட்டியும் உன் எண்ணெய் கலசமும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். எப்படி இருந்தால் அவர் விதிக்கிற கட்டைகளையெல்லாம் கை கொண்டு வந்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய். ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை வார்த்தைகளையும் நீ கீழ்ப்படிந்திருந்தால் ஆசீர்வாதம். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாகாமல் மேலாகுவா என்று சொல்லியிருக்கிறார்.
உனக்கு விரோதமாய் ஒரு தெருவோடு வருவார்கள், 7 தெருவோடு ஓடி போவார்கள்னு சொல்லியிருக்கிறார். உன் சத்துருவை நீ தேடி பார்த்தாலும் காண மாட்டான் என்று சொல்லியிருக்கிறார். அவர் வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது அன்பான என் தேவ பிள்ளைகளே, ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியும் போது நீ போகையிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும், நீ அநேக ஜனங்கள் கடன் கொடுப்பா, நீயோ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு சொல்லியிருக்கிறார். நாம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பி வாழும்போது, அவர் சொல்லு வார்த்தை கீழ்ப்படியும் போது சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் உன்மேல் தங்கும் என்று சொல்லியிருக்கிறார். நீ வலது புறத்தாகிலும் இடது புறத்தாலும் சாயாதிருப்பாயாக. என்னை விட்டு நீ அந்நிய தேவர்களை நாடி போனால் நீல சொல்லப்படுகிற அத்தனை ஒரு சாபமாக முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? இல்லாவிட்டால் சாபம் வேணுமா? ஆசீர்வாதம் தான் வேணும். விலகாதிருங்கள்னு சொல்லியிருக்கிறார். நம் ஜீவாதிபதி ஆண்டவரா இயேசுவை விட்டு விலகாதிருங்கள். நீ போகையிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் பேர பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், மருமக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அவர் மார்போடு சாய்ந்திருக்கும் போது ஆசீர்வாதத்தும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். களஞ்சங்கள் புரண்டோடும், ஆலயங்கள் திராட்சரசம் புரண்டோடும். அன்புக்குரிய என் தெய்வ பிள்ளைகளே, மாவு பிசைகிற மாவு தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும், எண்ணெய் கலசம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். ஒருபோதும் மாவு பானில் மாவு குறைவதில்லை, எண்ணெய் சட்டில் எண்ணெய் குறைவதில்லை. ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 5 அப்பத்தையும் 2 மீனையும் விட்டு 5000 புருஷருக்கு கொடுத்தாரே, அந்த ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, அவர் சொல் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது, அவர் கரம் பிடிச்சு நடக்கும்போது, அவரை அண்டி கொள்ளும்போது, அவர் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல நம்மளை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். என் மேல் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைகொள்றவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வராயிருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய நற்குணம் பற்றி கொள்ள வேண்டும். உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிங்கள். 1ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரை வாசிங்கள். சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதம் வரும். டெய்லி அந்த வசனத்தை காலையிலையும் மாலையிலையும் மத்தியானமும் இருக்க ஃப்ரீயாக இருக்க நேரமெல்லாம் வாசிங்க. அந்த 28ஆம் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை வாசிங்க. 1லிருந்து 12ஆம் வசனம் வரை வாசிங்க. அதில் எத்தனை பெரிய ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிறது, எவ்வளவு மகிமையான வசனங்கள் இருக்கிறது, எவ்வளவு வசனம் இருக்கிறது. உனக்கு விரோதமாக ஒரு தெருவோடு வருவார்கள், 7 தெருவோடு ஓடி போயிடுவார்கள், உன் சத்துருவை நீ தேடியும் காணாதிருப்பா என்று சொல்லியிருக்கிறார். எத்தனை பெரிய அன்பு, ஹோரிமாலவா, எவ்வளவு இரக்கம் நிறைந்தவர், எவ்வளவு கிருபையின் தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். எந்த பிலிசினியமாகிய சத்துரு வந்தாலும் ஓடி போயிடுவான்.
எந்த மந்திரவாதிகள் வந்தாலும் பிள்ளைகளை தொடாது அழிஞ்சு போயிடுவான். அதுதான் சொல்லியிருக்கிறார், என் கற்பனைகளை நீ கை கொண்டிரு, சொல்லப்பட ஆசீர்வாதம் உனக்கு வரும், நான் விதிக்கிற ஆசீர்வாதம் உனக்கு வரும். நான் உனக்கு விதிச்சு சொல்லுகிறேனே, இன்றைக்கு உன் தேசத்திலே மழை பெய்யும், ஏற்ற காலத்தில் மழை பெய்யும், நீ அநேக ஜனங்களுக்கு கடன் கொடுப்பா, நீ கடன் வாங்காதிருப்பான்னு சொல்லியிருக்கிறாரே. உன் சத்துருக்கள் ஒரு வழியாக வருவார்கள், 7 வழியாக ஓடி போறேன்னு சொல்லியிருக்கிறாரே. உன் மாவு பசறை தொட்டியும் உன் எண்ணெய் கலசம் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரே. உன்னை வாலாக்காமல் தலையாகுவே, நீ கீழாகாமல் மேலாவான்னு சொல்லியிருக்கிறாரே. அப்படிலாம் சொன்ன தேவனை நம்பி வாழும்போது நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோமே. அவர் கீழ்ப்படியும் போது, அவர் சொல்வார்த்தையை நடக்கும்போது, அவர் மார்போடு சாய்ந்து வாழும்போது ஆசீர்வதிக்கிறார். அவரை விட்டு விலகி நீ வலது புறத்தாலும் இடது புறத்தாலும் அந்நிய தேவர்களை நாடி போனால் சாபம் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம யாரை நாடி இருக்கிறோம்? ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நம்ம பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், மருமக்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், பேர பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர் பாதத்திலே காத்திருக்க வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் அவர் பாதத்திலே காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, என்ன அழகா சொல்லியிருக்கிறார். மோசேயோடு இருந்து போன உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அவரோடு இருக்கும்போது ஆசீர்வாதம், அவரோடு இருக்கும்போது அவ்வளோ மகிமையாக நடத்துவார். நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்தோடு வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, எதுவுமே தேவையில்லை. சொந்தங்கள் பந்தங்கள் எதுவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அவர்கள் கூட இருந்து பணம் இருந்தால் சொந்தம் பந்தங்கள், ஆசை ஐஸ்வர்யம் இருந்தால் அள்ளி கட்டுறதுக்கு சொந்தம் பந்தங்கள், அந்த கொடுத்தா லட்சத்தை கொடுத்தா சொந்த பந்தங்கள், ஒன்றுமில்லை என்றால் யாருமே இல்லை. ஆனால் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த நேரத்திலும் நம்ம கூட இருக்கிறவராக இருக்கிறார். அவரை தேடும்போது உடனே தென்படுகிற தேவனாக இருக்கிறார். அவர் சொல் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடப்போம் என்று சொன்னார், அவரோடு மார்பில் இருப்போம் என்று சொன்னார். அவர் கரம் பிடிச்சு நடத்துகிற தேவனாய், வீட்டுக்குள்ள உலாவுற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரை போல அன்பு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நீ கர்த்தருடைய கனியை புசித்து புசித்து பாருங்கள், அது போல ருசி தேனிலும் தேன் கூட்டிலிருந்தும் ஒழுகுற தேனிலும் மதுரமானவர். அவரை போல ஒரு அன்பு கிடையாது. நம்ம ஜெபக்குறவு நம்ம தரித்திரம் அடைகிறோம். நம்மளுடைய ஜெபக்குறவு கடன் வருகிறது, நம்மளுடைய ஜெபக்குறவு வேதி வருகிறது, நம்மளுடைய ஜெபக்குறவு தான் நம்மளுக்கு தரித்திரியத்தையும் கஷ்டத்தையும் கொண்டு வருகிறது. நம்ம அவரோட இருக்கும்போது எல்லாவற்றையும் மாற்றிடுவார். கடன் பிரச்சனைகள் மாறும், கண்ணீர்கள் மாறும், துன்பங்கள் மாறும், உபத்திரம் மாறும், குடும்ப பிரச்சனைகள் மாறும். வீட்டு லோன் கட்ட முடியல அதை தீர்த்து தருவார், நகை திருப்ப முடியல திருப்பி தருவார். எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதி மாற்றி, பிரச்சனைகளை மாற்றி ஆசீர்வதிக்கிற தேவன், எல்லா கண்ணீரையும் தொடச்சி ஆசீர்வதிக்கிற தேவன், எல்லா கஷ்டத்தையும் மாற்றி ஆசீர்வதிக்கிற தேவன். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, எத்தனை அன்புள்ளவர், எத்தனை அன்புள்ளவர், எத்தனை அன்புள்ளவர். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, என் தாயை விட, என் தகப்பனை விட, என் குடும்பங்களை விட, எங்கள் அம்மாலாம் உயிரோடு இருக்க நாள் வரைக்கும் எனக்கு எங்கள் 12 பிள்ளைகளுக்கு பிறந்தாலும் 3 பேர்கிட்ட தான் எங்கள் அம்மா பாசமாக இருப்பாங்க. என்னட்ட, என் தங்கச்சிட்ட, எங்கள் ஒரு அண்ணன்ட்டையும். வேறு யாரையுமே எனக்கு ரொம்ப பிடிக்காது. அந்த வேளையில் கூட அவர்கள் கூட அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அந்த அன்பை விட ஒரு நாள் எங்கள் அம்மா என்னை அடித்து வளர்த்தது கிடையாது. என்னைய என் சகோதரியையும் எங்கள் அண்ணனையும் அவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்க. ஆனால் அந்த அன்பை விட நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பு அவ்வளோ பெரிதாக இருந்தது, அவ்வளோ பெரிதாக இருந்தது, அவ்வளோ பெரிதாக இருந்தது. என்னுடைய உள்ளம் நொறுக்கப்படும் நேரங்களில், துக்கப்படும் நேரத்தில், கதறு நேரத்தில் நீ அழாதே என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாரே, அதுதான் எனக்கு மதுரமாக இருந்தது. ஹல்லேலூயா. எந்த மனுஷரும் என்னை தேற்ற முடியலை, எந்த மனுஷரும் எனக்கு ஆற்ற முடியலை. என் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீ அழாதே என்று ஒரு வார்த்தை சொல்லுவார்ண்டா, சொல்லிட்டாரும் எனக்கு அழுக வராது. ஹல்லேலூயா. எந்த ஒரு பிரச்சனையும் பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கேன்னு சொல்லிட்டா அது எனக்கு பயமே இருக்காது. அவர் அப்படி சொல்லிட்டா போதும், அவ்வளோதான். மகளே நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஏன் பயப்படுகிறா? அற்ப விசுவாசியா இராமல் விசுவாசியா இருப்பார். அப்படி சொன்னோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். எனக்கு பயம், ராத்திரிலாம் பயமாக இருக்கும், நடுக்கமாக இருக்கும். தனியாக இருக்கிறனால எனக்கு பயந்துக்கிட்டே இருப்பேன். அவர் சொல்ல, ஏன் பயப்படுகிறார்? பயப்படுகிறவர்களும் அற்ப விசுவாசிகளும் ரெண்டாம் மரணமாகி அக்கினி கடலில் தள்ளப்படுவார்கள், ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்பார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், வீட்டை சுற்றி ஒரு கூட தேவதூரில் நிறுத்தி இருக்கிறேன், ஏன் பயம்? அன்பான தேவ பிள்ளைகளை யார் வீட்டுக்குள்ளே வந்தாலும் சொல்லுவாங்க, எப்படியாக இது நடக்கிறது, எப்படியா இந்த தாய் இருக்கிறார்கள், முடியாத காரியம்தான். ஆனால் என் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருந்தபடி நான் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அவர் தான் ஆறுதலின் தேவனாக இருந்தார். மனுஷர் எல்லாரும் என்னை ஏமாத்தினார்கள், மனுஷர் எல்லாரும் என்னை கொள்ளையடிச்சார்கள், மனுஷர் கூட பிறப்பே என்னுடைய பணங்களை கொள்ளையடித்தது, என்னுடைய குடும்பத்தை குட்டிச்சவராக்குனது, அவ்வளவா தரித்திரி அடைய வச்சது, அவ்வளோ வறுமடைய வச்சது, பசி அடைய வச்சது. என் மகன்லாம் அந்த ஃபாரினில் இருக்கான்னு அழுது அழுது அந்த குடும்பங்களை, அந்த பிள்ளைகளை சமாதான கேடு இல்லாதபடி ஆச்சு, சந்தோஷம் இல்லாதபடி அந்த குடும்பங்களை கொலைக்கும்படியாய் சத்துரு கிரியைச்சு தான். அவ்வளோவா கஷ்டப்பட்டோம். ஒரே எரிச்சல், ஒரே புலிசனியம், ஒரே மந்திரம், அப்படிலாம் குடும்பங்களை ஒட்டைக்கணும், அழிக்கணும், மருந்தடிக்கணும், பிரியணும்னு அவ்வளோ பிலிசனியத்தின் மத்தியிலும் எல்லா சத்துரு சேனைகளையும் கூட்டமாக எரிச்சு காற்றுல பறக்கு சாம்பலை போல பரத்தி விட்டார். என் பிள்ளைகளை பாதுகாத்தார், மருமக்களை பாதுகாத்தார், பேர பிள்ளைகளை பாதுகாத்தார். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை சத்துருடைய சதி மோசங்களை சுட்டரித்தார். நம்ம அப்பா ஒருவரே போதுமானவராக இருக்கிறார். அவர் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடந்தால் ஆசீர்வாதம், அவருக்கு சொல் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடந்தால் நன்மை, அவர் கரம் பிடிச்சு நடத்தினால் மேன்மை, அவரோடு மார்பிலை சாய்ந்திருந்தால் சந்தோஷம். வேதி இருந்தாலும் சரி, கேன்சர் இருந்தாலும் சரி, சுகர் இருந்தாலும் சரி, ப்ரெஷர் இருந்தாலும் சரி, என்ன சாபம் இருந்தாலும் சரி, எந்த மந்திரம் இருந்தாலும் சரி, அப்படியே அவர் எரிச்சு போடுவார். பதர் எப்படி எரிகிறது, வைக்கல் கூழ் எப்படி எரிகிறது, அதே போல் நம்மளுக்கு விரோதமாய் வர சத்துருகளை அப்படி எரிச்சு போடுவார். புலிசினே உங்களுக்கு வருகிறதா அப்படியே எரிச்சிருவார். குடும்பத்துக்கு கொலைக்கணும், அழிக்கணும் அப்படின்னு சாதி புலிசினை பண்ணாங்களா அப்படி எரிச்சு சாம்பலாய் காற்றுல பிறகு தூசியை போல ஏசப்பா பரத்தி விட்டுருவார். பயப்படாதுங்க. நீங்கள் ஜெபிக்க வேண்டியதான் ஒன்று, அவருக்கு நன்றி சொல்ல வேண்டியதான் ஒன்று. பிள்ளைகள் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும், கருத்தாக ஜெபிக்க வேண்டும். தேவனே, உம்மை போலே மகன் மாற வேண்டும், உம்மை போலே மருமகள் மாற வேண்டும், உம்மை போலே பேரப்பிள்ளைகள் மாற வேண்டும், உம்மை போலே மக மாற வேண்டும், உம்மை போலே பேத்தி மாற வேண்டும், உம்மை போல மருமகன் மாற வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும்.
உம்மை போல என்னை மாற்றும், உம்ம குணாதிசயம், உம்முடைய அன்பு, உம்முடைய ஞானம், உம்முடைய பரிசுத்தம் எனக்கு பிள்ளைகள் மருமக்கள் பேரப்பிள்ளைகள் உண்டாகட்டும் என்று ஜெபிக்க வேண்டும். அப்போந்தான் வாழ முடியும், அப்போந்தான் அவரோடு சஞ்சரிக்க முடியும். அன்பான என் தேவ பிள்ளைகளை, அவர் சொல்லியிருக்கிறார், உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், வானத்தின் நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், 3ஆம் 4ஆம் 7ஆம் தலைமுறை மட்டும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் மார்போடு இருக்கும்போது எல்லா கஷ்டங்களும் மாறி போயிடும், உபத்திரங்கள் வரும். அவர் இருந்த படகிலே புயல் வந்தது, வரதான் செய்யும், நம்மளை சோதிக்கும்படியாய் வரும். ஆனாலும் இயேசு ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோமே, கொஞ்சம் கூட உங்களுக்கு பயம் இல்லையா? உங்களுக்கு கூட கொஞ்சம் கூட கவலை இல்லையா? நாங்கள் அழிஞ்சு போகிறோமே, நாங்கள் இப்போ மரிச்சு போயிடுறோமேன்னு அவர் சொன்னார். அவரை தூங்க வச்சது நம்ம தானே, அவர் தலைவாணியை கொடுத்து தூங்க வைப்பான்னு வச்சது நம்ம தானே. அதனால தான் அது புயல் வர்றது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம வீட்டில் இருந்தாருன்னா அவர் பேசிகிட்டே இருக்கணும். மரியாள் வந்து பேசிகிட்டே இருந்தாங்க, பேசிகிட்டே இருந்தனால அவர் பேசிகிட்டே இருந்தார். அதனால் அவர் தூங்க வச்சதுன்னா அவர் தலைவாணி வச்சு அழகாக தூங்கினார். அதனால புயல் வந்துட்டு. நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் அவரை தூங்க வச்சதுனால உங்கள் வீட்டில் குடும்ப பிரச்சனை, அதனால தான் வேதனை, அதனால தான் கணவன் பாவத்திற்கு அடிமையாகிறார். குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு அன்பு இல்லை. நீங்கள் முதலாவது பைபிள் வாசி ஜெபிங்க, ஃபாஸ்டிங் இருங்க, பாவத்தை அறிக்கை விட்டு ஜெபிங்க. காலங்கள் பொல்லாத காலம், பயங்கரமான நாட்கள், தேவனுடைய வருகையில் வைக்கப்பட்டிருக்கிறோம், அந்தி கிறிஸ்து ஆட்சியில் வைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இடத்துல ஒப்பராவுங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள், சாபங்களை விட்டு விலகுங்கள். அவர் வீட்டுக்குள்ளே வந்து விட்டார், அவரை தூங்க வைக்காதிருங்கள், அவரோடு பேசிட்டு இருங்க, வேதத்தை வாசி வாசித்து பேசுங்க, பாட்டை பாடி பேசுங்க, ஜெபத்தை பண்ணி பேசுங்க, நன்றி சொல்லி பேசுங்க, துதி சொல்லி பேசுங்க, அவருக்கு ஆராதனை செய்யுங்க. அவர் தூங்க வச்சா புயல் வரதான் செய்யும். படகுல கடலுக்குள்ள புயல் வீசினா சூறாவளி, பெரும் சூறாவளி அதட்டுனார். அட அற்ப விசுவாசத்தில் ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உன் குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை வரலாம், கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரலாம், சத்ருவால் கொண்டு வரலாம். அந்த சத்ரு சேனையெல்லாம் இருக்க இடம் இல்லாமல் அப்படியே சாம்பலாக்கிடுவார். அப்படி காற்றை பிறகு தூசி பதர் எப்படி பறந்து போகும் அப்படி போயிடும். உன் குடும்ப பிரச்சனை அப்படிலாம் மாறி போயிடும். நீங்கள் மொதல் ஏசப்பாவுக்கு இடம் கொடுங்க, மொதல் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிங்க, மொதல் ஏசப்பாட்ட அன்பாக இருங்க, பாவங்களை அறிக்கை விடுங்க, உபவாசம் இருங்க, குடும்பமாக உபவாசம் இருங்க, வீட்டு கூட்டங்களை நடத்துங்க, ஜெப கூட்டங்களை நடத்துங்க, வீட்டில் இருந்து உபவாசம் எல்லாம் வீட்டு குடும்ப ஜெபம் பண்ணுங்க. எப்பவுமே ஏசப்பாவோடு இருங்க. சத்ரு தொட முடியாது, அப்படியே அழிஞ்சு போயிடுவான். அவர் யோபு வேலையடித்து பாதுகாத்தே போல் உங்களை பாதுகாத்து கொள்வார். உங்களுடைய கணவன் பிள்ளைகளை உங்களை பாதுகாத்து கொள்வார். உங்கள் பிள்ளைகள் மருமக்கள் பேர பிள்ளைகளை பாதுகாத்து கொள்வார், வீடை பாதுகாத்து கொள்வார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு நாள் ஒரு மனிதர் என்னை பார்த்து சொன்னார், உன் வீட்டு கேட்டுட்டு வர்றதற்கு எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொன்னார். நான் கேட்டேன், ஏன் என்று கேட்டேன். உன் வீட்டை பார்க்குறதற்கே எனக்கு பயமாக இருக்கிறது, என்ன பயம்? அந்த ஒரு நடுக்கத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். மனுஷருக்கு மத்தியில் கொடுத்திருக்கிறார், துன்மார்க்க கூட்டத்தில் கொடுத்திருக்கிறார், கள்ள ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம அப்பா இருந்தால் போதும், யாரும் அசைக்க முடியாது, தொட்ட முடியாது. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை, போவாஸ் சொல்லுகிறார் ரூத்தை பார்த்து, ஒருவரும் ஒன்றுமேல் தொடாதபடி நான் வேலையாட்கள் கட்டளை விட்டிருக்கிறேன்னு சொல்லுகிறார். அவர் போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிறார், ஒருவனும் உன்மேல் கைப்படாதபடி ஒருவனும் தொடாதபடி நான் வேலையாட்களுக்கு கட்டளை விட்டிருக்கிறேன். நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை கட்டளை விட்டு காக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவருடைய கரத்தை பிடிப்போம். ஒன்னே ஒன்று சொல்ல வேண்டும், அப்பா நாங்கள் வந்து உம்முடைய அன்பை அறியதற்காக, நாங்களும் உன் மோகமாக பேசுறதற்காக ஸ்லாக்கியம் கிடைத்ததுப்பா. இது எல்லாரும் கிடைத்து கிடையாது, பாரம்பரிய கிறிஸ்தவர்களுக்கே கிடைக்கல. சாக்கடையில், குப்பையில், கூழில் கிடந்த ஒன்றுக்கு உதவாத பேதை, கோழை, புற மார்க்கத்தார், அறியாத ஜனங்கள், அந்த இடத்துல சாக்கடையில் நான் நாறிக்கொண்டிருந்த எனக்கு நீர் தந்தீரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி. இதே போல் என் குடும்பங்கள், கோத்திரங்கள், சாதிகள், ஜனங்கள், சிறியோர் பெரியோர் உம் ராஜ்யத்துக்கு வர வேண்டும்ப்பா, என் தேசம் வர வேண்டும், சுற்றி வட்டாத ஜனங்களும் அன்பை அறிய வேண்டும். நான் ஊழியத்துக்கு போகிற இடத்துல இந்த ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பை அறிந்து கொள்ளுங்கள், அவர் உங்களை நேசிக்கிறார். வேற ஒன்று நான் சொல்ல மாட்டேன். சிலவர் சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே வந்துருங்க, இங்கே வந்துருங்க, சர்ச்சுக்கு வந்துருங்க. நோ, ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவருடைய அன்பு மட்டும், அவர் மேல் நீங்கள் அன்பு வச்சா போதும், அவருடைய அன்பு உங்கள் மேலே இருந்தால் போதும். ஒன்றும் நீங்கள் மாற வேண்டாம், மதமும் மாற வேண்டாம், ஜாதியும் மாற வேண்டாம். இயேசு கிறிஸ்து உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார், அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சு நடங்க, அவ்வளவுதான். இயேசு உங்களை நேசிக்கிறார். ரொம்ப பலவாந்தம் பண்ண போகும்போது சொல்கிறாங்க, அன்னைக்கு நாங்கள் மிஷினரி ஊழியத்துக்காக நான் போயிருந்தேன் விழுப்புரத்துக்கு. ஒரு பெரிய அதிகாரி என்கிட்ட வந்து சொன்னார், எனக்கு பின்னால் நாங்கள் வந்து சுவிசேஷத்தை கொடுத்துட்டு நான் எனக்கு முடிஞ்சிட்டு நான் முன்னால் போயிட்டுருக்கோம். நானும் ஒரு சகோதரி மாட்டு, ஒரு சகோதரி கிறிஸ்மஸ் எங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துங்கன்னு அவர்கிட்ட கொண்டு கொடுத்துருக்கா. அவர் ஏற்கனவே எங்களை நோட் பண்ணி உள்ளே போடுறதுக்கு தான் வந்தவர். வந்தோடனே நாங்கள் ரெண்டு பேரும் முன்னுக்கு போயிட்டோம். இன்னொரு சகோதரி பஸ்ஸில் ஏறி போயிட்டாங்க. இந்த ஒரு சகோதரி மட்டும் இருந்தாங்க. அதில் கிறிஸ்மஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொன்ன மட்டும் இல்லை, கிறிஸ்மஸ் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கோன்னு கொடுத்த உடனே அவர் பிடிச்சி புக்கை வாங்கிட்டார். வாங்கிட்டு இருந்துட்டு சொன்னார், எங்கேருந்து வந்திருக்கீங்க? சென்னையிலேருந்து வந்திருக்கோம். எத்தனை பேர் வந்திருக்கீங்க? 50 பேர் வந்திருக்கோம். 50 பேர் சென்னையிலேருந்து வந்தீங்களா? மின்னுக்கு போறையில் கூடு அப்படின்னு சொன்னார். ஒரு என்ன கூப்பிட்றாங்க அப்படின்னு நான் போனேன். போனேன்னு சொன்னார். ஒரு வார்த்தை சொன்னார். நான் சொன்னேன், சார் எனக்கு பஸ் வரும் சார், நான் போகிறேன்னு சொன்னேன். நான் சொன்னேன், நீங்கள் எனக்கு ரெஸ்பான்ஸ் தர மாட்டீங்களா? நான் உங்களை மகனை போல இருந்து கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னார். ஆமாம் பிரதர், நீங்கள் எனக்கு ஒரு மகன், நான் உங்களுடைய தாய். மகன் சொல்லி தாய் கேட்காம போகிறதும் இல்லை, தாய் சொல்லி பிள்ளை கேட்காம போகிறதும் இல்லை. ஒரே வானம், ஒரே பூமி, ஒரே காற்று, ஒரே மழை, ஒரே மனிதர், ஒரே கடவுளாக இயேசு கிறிஸ்துன்னு சொன்னேன். கேட்கன்னு சிரித்தார். சிரிச்சுக்கிட்டு இனிமேல் இங்கே வரக்கூடாது போங்க அப்படின்னு விட்டார். பாருங்க, நீங்களும் கடவுளை தானே கும்பிட்றீங்க. நீங்கள் மனுஷராக சார் கும்பிட்றீங்க? செத்து போன பணத்தையா சார் கும்பிட்றீங்க? இல்லைன்னா வேறு யாரா மனிதர்களையும் கல்லையும் மண்ணையுமா சார் கும்பிட்றீங்க? வானத்தையும் பூமியும் படைச்ச கடவுளை தானே கும்பிட்றீங்க. பிறகு ஏன் உங்களுக்குள்ள அப்படி ஒரு வெறுப்பு வருகிறது, வேதனை வருகிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவருடைய அன்பு அறிந்தவர்கள் ஒருபோதும் விட்டு போக மாட்டார்கள். அவருடைய அன்பு ஒன்றும் போதும். பணமோ காசோ சொந்தமோ பந்தமோ செல்வமோ எதுவும் தேவையில்லை. இயேசு கிறிஸ்து அன்பு ஒன்றே போதும். அவருடைய இரக்கம் ஒன்றே போதும். அவருடைய அழகு ஒன்றே போதும். நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு வாழுவோம். தேவன் தாமே ஒருத்தரையும் ஆசீர்வதிப்பார். இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவனை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். யூடியூப்பில் பார்க்குற மக்களெல்லாம் கண்ணீரை தொடையும், கவலையை மாற்றும், கடன் பிரச்சனையை தீரும், குடும்ப பிரச்சனைகளை மாற்றும், கணவன் மனைவி பிள்ளைகள் அன்பை கூடும், வேலை இல்லாத பிள்ளைகள் வேலைகளை கூட்டும், உம்மை வருகைக்கு ஆயத்தப்படுத்தும், பரலோகத்தை தகுதிப்படுத்தும். எங்கள் தேசம் அழியாதபடி பாதுகாத்து கொள்ளும். மழையினாலையும் பஞ்சத்தினாலையும் அழியாதபடி எங்கள் தேசங்களை பாதுகாத்து கொள்ளும். இஸ்ரவேல் தேசத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். இஸ்ரவேல் தேச சமாதானங்களை கட்டளையிடும், யுத்தங்களை ஓய பண்ணும். ஏப்தேத் ஆசீர்வதியும், அபுதாபி ஆசீர்வதியும், சலாலாவை ஆசீர்வதியும், தேவனே மஸ்கட்டை பாதுகாத்து ஆசீர்வதியும், துபாய் ஜார்ஜாவை பாதுகாத்து ஆசீர்வதியும். அமெரிக்கா தேசம் அழிந்து கொண்டு இருக்கிறதப்பா. பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் அந்த ஓர்க்கனை செய்கைகளுக்கு அழிஞ்சு போகிற ஜனங்களை சந்திங்கப்பா. உங்கள் நாடு உங்கள் தேசம் சந்திங்க. அண்ணனுக்கு மோகன் சிலாசர் அண்ணனுக்காக ஜெபிக்கிறோம். அந்த திறப்பின் வாசல் ஜெபத்திற்காக ஜெபிக்கிறோம். அங்கே வருகிற ஜனங்கள்லாம் உம்ம ராஜ்யத்துக்கு வரட்டு. அண்ணனு சுகபலன் தீர்க்காயுசா தாரும். தேவனே பிள்ளைகள் மருமக்கள் பேர பிள்ளைகள் எல்லாம் உம்ம கரத்தை நிழல் வச்சு பாதுகாத்து ஆசீர்வதியும். நீர் பெருக நாங்கள் சிறுக, உம்ம சித்தத்தை மட்டும் நாங்கள் செய்து முடிச்சோம். உம்ம ராஜ்யத்தை கிருபிச்சோம். குடும்ப சமாதானங்கள் சந்தோஷம் தெய்வீக மகிமை நிரப்பும். ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அப்பானு யாக்கோபை ஆசீர்வதித்தது போல பிள்ளைகள் மருமக்கள் பேர பிள்ளை ஆசீர்வதிக்கப்படட்டு. ஊழியங்களை ஆசீர்வதி. இதை பார்க்குற ஜனங்கள் எல்லாரும் கோடி கோடி அவங்க ராஜ்யத்துக்கு வரட்டு. கண்ணீர் துடைக்கப்படட்டு, கவலைகள் மாறட்டு, துன்பங்கள் மாறட்டு, உபத்திரங்கள் மாறட்டு, வியாதிகள் மாறட்டு. ராஜா அன்பின் தேவனுடைய வல்லமையின் கரத்தினால் தேவ பிள்ளைகளை சுகத்தோடு பலத்தோடு பாதுகாத்து ஆசீர்வதி. நீர் உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டு. பிடி கிருஷ்ணபர் ஐயாக்கா ஜெபிக்கிறேன். அவருக்கிற கேன்சர் மாறட்ட ராஜா. செங்கடலை பிளந்தவர், வானங்களையும் பூமியை சிருஷ்டித்தவர், டேவிட்டர்களை விடுதலை கொடுத்தவர், அவர் விடுதலை கொடுத்து சாட்சியாக 100 வயசு வரை வாழ கிருபிச்சோம். ஊழியங்களை ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.